இப்ப ஆட்டோக்கார தம்பி, அப்படியே போகாத, இங்கே நிறுத்து. அம்மாடி அம்மா, ஆட்டோல வந்தது குறுக்கெலும்பே முறிஞ்சு போயிடும் போல இருக்கே. என்ன ஓட்டு ஓட்டுற? இங்கிட்ட அங்கிட்ட ஆட்டிக்கிட்டு.
ஏம்மா, ரோடு குண்டு குழியுமா இருந்தா அப்படித்தான் போகும். உனக்கொசரம் என்ன, நான் ரோடு போட்டா உன்னை ஓட்டி கூட்டிட்டு போக முடியும்?
இந்த வாயிலன்னு வச்சுக்க, உன்னையெல்லாம் நாய் தூக்கிட்டு போயிரும்.
என்னைய நாய் தூக்கிட்டு போகும்? நீ பேசுற பேச்சுக்கு உன்னை உலகமே தூக்கிட்டு போயிட போகுது.
என்ன திமிரு பேச்சு பேசுறான்? டா புடி.
என்ன இது?
ஆ, ஐம்பது ரூபா.
ஐம்பது ரூபாயா? ஏம்மா, எந்த காலத்துலமா இருக்க? இத்தனை நாள் நான் கோமாளிமால இருந்தியா? ஐம்பது ரூபாயா கொடுக்குற?
ஆமா, இங்க இருந்து பக்கத்து ஊருக்கு தானே போனா, வெளிநாட்டுக்கா போனா?
ஏம்மா, உனக்கு மனசாட்சி இல்ல? ஆ? காலையில போனது, இதுலயே வேற வெயிட் பண்ணுன்னு சொன்ன. வெயிட் பண்ணி இருந்து உன்னை இங்க வரைக்கும் கூட்டிட்டு வந்ததுக்கு வெறும் ஐம்பது ரூபாய் தான் கொடுக்குறியா? நேரத்துக்கு நான் வெளிய ஓட்டி இருந்தா இன்னைக்கு ரெண்டாயிரம் மூணாயிரத்துக்கு ஓட்டி இருப்பேன்.
அப்ப என்ன என்கிட்ட ரெண்டாயிரம் மூணாயிரம் கேக்குறியா?
யாரும்மா உன்கிட்ட ரெண்டாயிரம் மூணாயிரம் கேட்டா? செஞ்ச வேலைக்கு தானம்மா கூலி கேக்குது.
எவ்வளவு வேணும் அப்ப?
ஏம்மா, வெயிட்டிங் சார்ஜ் ஒரு நூறு, இங்க இருந்து அங்க போக ஒரு நூறு, மறுபடியும் அங்க இருந்து உன்னை இங்க கூட்டிட்டு வரதுக்கு நூறு, முந்நூறு ரூபா கொடு.
மண்ணெண்ண வேப்பெண்ண விளக்கெண்ண, இவன் யாருடா வெண்ண மவன்?
என்ன மவனா? ஏம்மா, என்னம்மா செஞ்ச கூலிக்கு காசு கேட்டா ஓவரா பேசுற?
எப்பா, இந்நேரத்துக்கு நான் பஸ்ல போயிருந்தேன்னு வச்சுக்க, பிரி பஸ் போயிட்டு பிரியா வந்துருவேன். சரி போனா போதும், நமக்காக நின்னுகிட்டு இருந்து கூட்டிட்டு வந்த பையன்றதுக்கோசரம் உனக்கு ஐம்பது ரூபா கொடுத்தா நீ இதுவும் பேசுவ, இதுக்கு மேலையும் பேசுவ.
ஏம்மா, நீ எல்லாம் முன்ன பின்ன ஆட்டோல போயிருக்கியா இல்லையாம்மா? மத்தவங்க எல்லாம் ஐநூறு ஆயிரம்னு பில்ல போட்டு தாக்கி இருப்பாங்க. போனா போது வயசான காலத்துல இந்த அம்மாவை கூட்டிட்டு போய் வீட்லயே விட்டு கூட்டிட்டு வந்ததுக்கு நீ இதுவும் பேசுவ, இதுக்கு மேலையும் பேசுவ. அம்மாடி அம்மா, நீ சொன்ன பெரிய பஸ் உன்னை வீட்ல கூட்டிட்டு போய் விட்டு அங்க இருந்து உன்னை வெயிட் பண்ணி வச்சா கூட்டிட்டு வந்துச்சு.
எவாரு, இதுவே உனக்கு அதிகம். வேணும்னா வாங்கு, இல்லையா போயிரு.
வேணும்னா போயிரா. ஒரு நாள் இல்ல ஒரு நாள் நீ மாட்டுவ, அன்னைக்கு இருக்கு. இனிமே நீ எந்த ஆட்டோவிலயாவது ஏறுவ, உன்னை ஆட்டோ ஏற மாட்ட. இனிமே ஆட்டோ தான் உன் மேல ஏறும்.
போடடே போடா, நீ இல்லைன்னா வேற ஒரு ஆட்டோ.
நீ ஏறு, அப்புறம் தெரியும் உனக்கு. கிழவி போனா போதுன்னு இது கூட்டிட்டு வந்ததுக்கு எனக்கே வேட்டு வச்சிருச்சே, உனக்கு இருக்கு.
என்னடா என்ன முனவுற? ஊர்க்காரவங்கள கூப்பிடட்டுமா? ஊர்க்கார பையல அத்தனை பேரும் மாமா மச்சான் அங்காளி பங்காளினா கூப்பிட்டேன்னு வச்சுக்க, உன் ஆட்டோ இந்த ஏரியா விட்டு வெளியே போகாது. ஆக்காயி மூக்காயி வீராயி, ஏ பொன்னாயி, இங்க வாங்கடி, ஒருத்தன் கைய புடிச்சு இழுத்து புட்டான்.
அட லூசு கிழவி, இது போனா போகுதுன்னு கூட்டிட்டு வந்ததுக்கு ஊர்க்காரங்களை எப்படி கூப்பிடுது பாரு. ஏ, நான் இது கைய பிடிச்சு இழுத்தனா? ஐயையோ, ஊர்க்காரங்க ஏதோ போட்டு பொழந்து கட்டிடுவாங்க, எடுத்து ஓடிடுவோம்டா.
யாருக்கிட்ட? என்கிட்டயே வா. ம், நாங்களாம் அந்த காலத்துல அப்படி விட்டுருவோமா இப்ப இப்படி?
ஏங்க இங்க பாருங்க, நான் எங்க இருக்கேன்னு பாருங்க. குற்றாலங்க, குற்றாலம். தண்ணி சும்மா தேனா இனிக்குதுங்க. ஐயோ, இதுல குளிச்ச உடனேயும் என் பிறவி பயனையே அடைஞ்ச மாதிரி இருக்குங்க, அடைஞ்ச மாதிரி இருக்கு. டீச்சர் இங்க பாருங்க டீச்சர், குற்றால அருவியில குளு குளு குளுன்னு குளிக்கிறேன் டீச்சர். குத்தால அருவியில குளிச்சது போல் இனிக்குதா.
எடுபட்ட பயலே, இங்க காசை காணான்னு காலையில அவன் என்னை கழுவி ஊத்திட்டு போறான். நீ காசை எடுத்துக்கிட்டு போய் குற்றாலத்துல குளிச்சுக்கிட்டு பிறவி பயனே அடைகிறியா? மவனே, வீட்டு பக்கம் வா. பிறவி பயன் என்ன, காலத்துக்கும் நீ மறக்க முடியாத அளவுக்கு பயனடைய போற.
அடே கோகிலா, சோத்தா போடுறியே, என்னாடி பண்ணிக்கிட்டு இருக்க வெளியே உட்காந்துக்கிட்டு?
இதுல இந்த பிசாசு வேற, சோறு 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 சோறுன்னு சோத்துக்கு பிறந்தது போல இருக்கு. எடுபட்ட பயலே, கஷ்டப்பட்டு ஆத்தா கறி சம்பாரிச்சு பத்தஞ்சுன்னு சேர்த்து வச்சா அதை எடுத்துக்கிட்டு போய் இப்படி குடிச்சு அழிக்கிறானே. இவளம் மனுஷனா, இவளம் பையனா? சின்ன வயசுலயே காசை களவாணும் போதே கையை முறிச்சு அடுப்புல சோறு இருந்தா வேலையா இருக்கும். அதை விட்டு விட்டு ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணுன்னு விட்டதுக்கு இன்னைக்கு நல்லா செஞ்சு விட்டுட்டான். மான மரியாதை மொத்தத்தையும் வாங்கிட்டான்.
எப்படியோ இந்த எடுபட்ட பயல.
நான் என் தம்பி பிள்ளைக்கு கட்டி வைக்கல, கட்டி வச்சு இது பொழப்பு தெரிஞ்சிருந்துச்சு அவ்வளவுதான். என்னை சிரிப்பா சிரிக்கடிச்சிருப்பான். அதுவும் இல்லாம அவன் பேசுற பேச்சுல என்னை போட்டே தள்ளி இருப்பான்.
ஏ கோகிலா, சோத்தா போடுறியே.
ஐய கால நல்லா தானே இருக்கு, போட்டு திங்க வேண்டிதானே. ஆக்கிதான் வைக்க முடியும், ஊட்டியா விட முடியும்?
ஏண்டி எப்ப பார்த்தாலும் இந்த போனை பாக்குறதுக்கு மட்டும் உனக்கு நேரம் போக மாட்டேங்குது. ஒரு மனுஷன் வேலை செஞ்சு களைச்சு வரவனுக்கு ஒரு சோறு போடணுன்ற எண்ணம் இல்ல.
சோறு வெங்காயம்னு இங்க வந்து பாரு உன் பையனோட கூத்த.
என்னடி, என்ன படத்துல கடத்துல நடிக்கிறானா?
ஆமா, திருட்டு படம் ஒண்ணு ஓடுது, வந்து பாரு.
திருட்டு படமா? எங்க காட்டு? ஏங்க இங்க பாருங்க, இங்க பாருங்க, அருவி தண்ணி சும்மா கொழு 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 கொழுன்னு இருக்குதுங்க. அடடடடடா. பரவாயில்லையடி, நம்ம பையன் நல்லா அழகா தாண்டி இருக்கான்.
வாயில நல்லா வருது. உன் காசை கண்ணன் காசை கண்ணன் காலையில உன்ட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருந்தேன்ல, இந்த பொறுக்கி தான் அதை எடுத்துக்கிட்டு போயிருக்குது.
அட பாவி, என்னடி சொல்ற?
என்ன சொல்றேன்னா, இன்னைக்கு காலையில இந்த சுருளி அம்மாவோட நான் வேலைக்கு போறேன். அந்த அம்மா சொல்லுது, சம்பளம் வாங்கி பத்து ரூபா கூட என் கண்ணில் கொடுக்கல, குற்றாலத்துக்கு ஊருக்கார பயலுக எல்லாம் வண்டி எடுத்து போயிருக்காங்கன்னு. போன வாரத்தில் முந்நூற்றம்பது கொடு முந்நூற்றம்பது கொடுன்னு கேட்டான். நான் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டேன். அதனால நேற்று நைட்டு களவாணித்தனம் பண்ணிட்டு எஸ்கேப் ஆயிருக்கிறான்.
ஏண்டி இவனுக்கு எதுலடி குறை வச்சோம்? சோத்துல குறை வச்சோமா, போடுற உடையில குறை வச்சோமா? கேக்குறதெல்லாம் செஞ்சுக்கிட்டு தானே இரு இருக்கோம். அப்படி இருந்து களவாணித்தனம் பண்றானே, இவனுக்கு என்னத்தடி சொல்றது?
இத்தனை நாள் வரைக்கும் போனா போது ஒத்த புள்ளன்னு செல்லம் கொடுத்து வளர்த்துட்டேன். இனிமே அப்படி இருக்கக்கூடாதியா. நீ வரட்டும், இவனை அடிச்சு வீட்டை விட்டு துரத்தி சோத்துக்கும் தண்ணிக்கும் வயிறு காய போட்டாதான் இவெல்லாம் அடங்குவான். இவனை வீட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு கண்ணே மணியன்னு தோ இது பண்ணிக்கிட்டு இருக்கவன் தானே இவன் அடிச்சுக்கிட்டு திரியிறான். அங்கே வேலை செஞ்சுப்புட்டு கால் வலி முழங்கால் வலி இப்பெல்லாம் நடக்க முடியல. அந்த வலியோட நடந்து வரேன். போன் அடிச்சா கூட போனை எடுக்கிறதில்ல, வந்து கூட்டிகிட்டு வாடான்னு வண்டி எடுத்துக்கிட்டு இங்கிட்டும் அங்கிட்டும் ஒலாவறான், ஒடியாடுறான். ஊர்க்காரவர்களையே கூட்டிக்கிட்டு போறான் வாரான். பெத்த தாயை கூட்டிகிட்டு வர்றது கிடையாது. இருக்கட்டும், வரட்டும், ஊர்ல இருந்து வரட்டும். குத்தாலத்துல குளு குளுன்னு இருக்கா, இரு இங்க வா, அடமலை அடிச்சு வெளுத்து வாங்க போகுது வா.
ஏங்க இங்க பாருங்க.
ஏண்டி அங்க கடலை மாவை காணோம் கடலை மாவை காணோம்னு நான் தேடிக்கிட்டு இருந்தா இப்படி மூஞ்சி கப்பி வச்சுக்கிட்டு உட்காந்துருக்கே நீ. இப்ப என்னம்மா ஆச்சு? இல்லன்னா வேற ஏதாவது போட வேண்டியதானே? ஏண்டி உங்க அப்பங்கிட்ட ஒவ்வொன்றையும் கேட்டாலும் நூறு வாட்டி சொன்னாதான் வாங்கிட்டு வருவாரு. நானே அதை ஏதோ பத்திரப்படுத்தி வச்சா வீட்டுல இருக்கா தக்காளிய விடுறது கிடையாது, பாலை விடுறது கிடையாது, எது கிடத்தாலும் மூஞ்சி மோர கட்ட மொத்தமா அப்பிக்கிறது. என்னைக்கு இருக்கிற அளவுதான் இருக்கும். இதுல இருந்து வானத்துல இந்த குதிச்சு வரப்போகுது. ஏதோ வீட்டுல இருக்கிற முகத்துக்கு அப்புறம்னு நினைச்சு நீ சந்தோஷப்படு. வெளியே பார்லருக்கெல்லாம் போனேன்னு வையி, உன் தலையில ஐயாயிரம் பத்தாயிரம் தீட்டிட்டு வந்துருவேன். ம், கஷ்டப்பட்டு சம்பாதிச்சாதானே வழி என்னன்னு தெரியும். உங்க அப்பன் சம்பாதிச்சு சேர்த்து வச்சுட்டாரு, நீ இதுவும் பேசுவ, இதுக்கு மேலையும் பேசுவ. அம்மா இங்கிட்டு போமா, டிவியை மறைக்காம. ஐயோ, இந்த மேக்கப் சுந்தரிக்கு மேக்கப் பொருள் வாங்கி கொடுத்தே வர பையன் ஒரு வழி ஆயிருவான். அம்மா இவங்க வாங்கி கொடுத்து தள்ளுறாங்க. இவங்க வாங்கி கொடுக்காதனால தானே வீட்டுல இருக்கிற தக்காளி வெங்காயத்தெல்லாம் மூஞ்சில போட வேண்டியதா இருக்கு. லைலுமா, ஐயோ அம்மா, எத்த, எத்த, என்ன ஆச்சு? என்னடி இது மூஞ்சில மாட்டு விட்டு எடுத்து மூஞ்சில அப்பன மாதிரி? ம், மாட்டு விட்ட கிடையாது, இது கடலை மாவு. கடலை மாவா? கொஞ்ச நேரத்துல பக்கோன்னு ஆயிருச்சுடி. என்னடி இது, கண்ட கண்ட கன்றாவியெல்லாம் முகத்துல அப்பி வச்சுக்கிற பையமா இருக்குடி. வீட்டுக்குள்ள திடீர்னு வந்து நுழைஞ்ச, ஏதோ பேயோ பூதமா வந்து உக்காந்துருக்கோன்னு. ஆமா ஆமா, இருக்கு இருக்கும், இருக்காது. வாங்க அத்தாச்சி வாங்க. இதே ஒரு கொடுமை தான். ஒரு தக்காளிய விட மாட்டேங்கிறா, ஒரு உருளைக்கிழங்க விட மாட்டேங்கிறா, எது கிடைச்சாலும் சரி மூஞ்சி கட்டு தப்பிக்கிறா. இவளுக்கோசரமே காய் தனியா வாங்கிட்டு வந்து போடணும் போல. காலத்துல நம்ம என்னத்தை போட்டா வெறும் மஞ்சளை மட்டும் தான் அரைச்சு அரைச்சு போடுவோம். நம்ம முகம் எப்படி பல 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 பலன்னு இருக்கு.
சரி, அதை விடுங்க. இவ புராணத்தை பேசினா பேசிக்கிட்டே தான் இருக்கணும். மாப்பிள்ளை வீட்டுக்கு போனீங்களே, என்ன ஆச்சு? அத்தாச்சி, அதெல்லாம் பேசாம இருப்பனா? அதெல்லாம் அக்கு வேற ஆணி வேற சும்மா பிரிச்சு பிரிச்சு வைக்கிற மாதிரி எல்லாத்தையும் சொல்லிட்டு வந்துட்டேன். சரிங்களா? அவங்களுக்கு முழு சம்மந்தம். சரிங்களா? அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்லணும்னு நினைச்சேன், அவர் இருந்ததுனால தான் சொல்லலை. அப்புறம் மாப்பிள்ளையோட ஒரு பிள்ளை தோழி தோழின்னு தெரியுதே, அந்த பிள்ளைய பார்த்தாலே எனக்கு புரியல. அந்த பிள்ளைய முதல்ல வெட்டி விட சொல்லுங்க. அதை நான் பாத்துக்கிறேன், நீ எதை பத்தியும் கவலைப்படாத, சரியா? ம், சரிங்க சரிங்க அண்ணி. சரி, அங்கிட்டு போயிட்டு வந்ததுக்கு ரொம்ப தண்ணி தாக்கமா இருக்கு, ஒரு சூசு கீசு போட்டு வா. ம், போயிட்டா போயிட்டா. லைலுமா, மாப்பிள்ளையோட போன் நம்பர் வாங்கிட்டு வந்திருக்கேன். அப்புறமேட்டுக்கு போன் போட்டு பேசு, சரியா? மனசு விட்டு பேசினா தான் சூப்பரா இருக்கும் வாழ்க்கை, சரியா?
அண்ணே இங்கேயே நிறுத்திருங்கண்ணே. பஸ் ஸ்டாண்ட் உனக்கு அங்கே தானே இருக்கு, அங்கேயே விட்டுருவேன்ல. இல்லைங்கண்ணே, வீட்டுக்கு எதுவும் தேவையா என்னன்னு தெரியல, அதான் எதுவும்னா வாங்கிட்டு போறதுக்கு. கையில காசு இருக்கா? ஆ இருக்குண்ணே, நூறுரூவா வச்சிருக்கேன். புதுசாக கல்யாணம் ஆயிருக்கு, அந்த பொண்ணு ஏதோ சாப்பிடணும்னு ஆசைப்படும். இப்போ எல்லா பொண்ணுங்களும் வெளியே கடையில் சாப்பிடணும் அப்படின்ற ஆசையெல்லாம் இருக்கும்ல, அதனால ஏதாவது தேவைப்படும். ஒரு நிமிஷம் இரு. இந்தா, இதில் ஒரு இரநூறுவா இருக்கு, புடி. ஐயோ வேண்டாண்ணே, காசு இருந்தால் செலவாயிடும், உங்ககிட்டயே இருக்கட்டும். நூறுரூவா போதுண்ணே, அதுவே போதும். இதில் நாங்கள் போய் என்னத்தை வாங்க போகிறோம்? ஆமாம் ஆமாம், நீ நூறுரூவாயில என்னத்தை வாங்க போறேன்னு தான் நானும் கேட்குறேன். புட்ரா, இந்தா புடி. இல்லைண்ணே, ஏற்கனவே வாங்குற சம்பளம் அப்பா மருத்துவ செலவுக்கு அப்படி இப்படின்னு போயிடுது. இப்போ இந்த நேரத்தில் வேற நீங்கள் இரநூறுவா கொடுத்தீங்கன்னா சம்பளத்தில் குறையும், அது சும்மா செலவு தானே ஆகும். அதான் வேணான்றேன். நல்ல பையன்டா நீ, கடையில் எவ்வளவோ வேலை செய்கிற, கணக்கு பார்க்காம வேலை செய்கிற. இந்தா மற்றவங்கெல்லாம் இருந்தாங்கன்னா ஒம்பது மணி ஒம்போதரைக்கு வருவானுங்க, டான்னு அஞ்சு மணிக்கு பெல் அடித்த மாதிரி கிளம்பிடுவானுங்க. ஆனால் நீ எவ்வளோ நேரம் வேணாலும் இருந்து வேலை செஞ்சுட்டு போகிற. இதுல எல்லாம் போய் கணக்கு பார்க்க முடியுமா? புட்ரா, இந்தா புடி. இல்லைங்கண்ணே, ஒரு நாள் வாங்கினா டெய்லியும் அதை எதிர்பார்க்க தோணும், அதனால தானே வேணானே. டேய், இந்த தீபாவளி முடிஞ்சோடனே உனக்கே நான் சம்பளம் இன்க்ரிமெண்ட் போடணும்னு இருக்கேன், நீ வேற புட்ரா. அண்ணே, இரநூறுவாயை வச்சு தான் நான் கோட்டை கட்ட போறேனா? புடிடா. தேங்க்ஸ்ண்ணே. ஒய்ஃப்க்கு ஏதாவது வேணும்ன்றத வாங்கி கொடு, சரியா? நான் நிற்கட்டுமா இல்லை நீ எதுவும் வாங்கிட்டு வரியா? இல்லைண்ணே, உங்களுக்கு எதுக்கு லேட் ஆகிடும்ண்ணே, நீங்கள் போங்க, நான் பார்த்து வாங்கிட்டு போகிறேன். சரி ஓகே, சரி பார்த்துக்க. வேற ஒருத்தராக இருந்தால் காசை கொடுக்க மாட்டாங்க, கொடுத்தாலும் சம்பளத்தில் பிடிச்சிக்கோங்க. ஆனால் அண்ணன் கணக்கு பார்க்காம கொடுத்துட்டு போகிறாரு. இப்போது யாருக்கு ஃபோன் பண்ணுறது? செல்வியோட ஃபோன் நம்பர் வேற இல்லை. அப்பாவோட நம்பர் கூப்பிடுவோமா? ஐயோ சரி கூப்பிடுவோம்.
ஏங்க மாமா, எப்பயும் இந்த அளவுக்கு லேட் ஆகுங்களா இல்லை இன்னைக்கு தான் இப்படி லேட்டா?
எப்பயும் இவ்வளோ நேரம் ஆயிரும்மா, இன்னும் ஒரு பத்து நிமிஷம் இருபது நிமிஷத்துல வந்துருவான்.
ஓ சரிங்க மாமா. வேலை கஷ்டமா?
என்னம்மா பண்றது, எந்த வேலையில தான் கஷ்டம் இல்லாம இருக்கு? எல்லா வேலையும் கஷ்டம் இருக்கத்தான் செய்யுது. ஒரு நிமிஷமா ஊர்ல இருந்து கூப்பிடுறாங்களா என்னன்னு தெரியல, போன பேசிக்கிறேன். முத்து தான் கூப்பிடுறேன். எப்பா சொல்லியா வந்துட்டியா? ஆ இல்லப்பா கிளம்பிட்டேன், இந்த பஸ் ஸ்டாண்ட்ல தான் நிக்கிறேன். சாப்பிட எதுவும் வேணுமாப்பா? என்னத்தையா சாப்பிட்றது, இதெல்லாம் சாப்பிட்றதுக்கு நம்மளால என்ன முடியுதா? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாய்யா. இந்த காலையில சேத்துல ஆக்கி வச்சுட்டு போயிருக்க, இதை வச்சுக்கிட்டு என்னத்தை போய் வாங்குற? ஹோட்டலுக்கு வெளியே தான்ப்பா நிற்கிறேன், எதுவும் வேணும்னா சொல்லுங்க வாங்கிட்டு வரேன். செல்வி எங்க? என்னத்த வாங்குறப்பா, எனக்கெல்லாம் ஒன்றும் வேண்டாம். இந்த மருமக கடையில் உட்காந்துருக்கு, இரியா கொடுக்குறேன். இந்தாம்மா போனு.
ஆ சரிங்க மாமா. ஆ சொல்லுங்க மாமா.
ஹோட்டலுக்கு வெளியே நிற்கிறேம்மா, உனக்கு எது சாப்பிட்றதுக்கு எதுவும் வாங்கிட்டு வரட்டா?
அடடா, கடையில் சாப்பாடு வாங்கி சாப்பிட்டு எத்தனை நாள் ஆகுது. மாமா வேற உட்காந்துருக்காரு. அவர் இருக்கும்போது அதை வாங்கிட்டு வா இதை வாங்கிட்டு வான்னு சொன்னால் எதை நினச்சிக்குவாரோ என்னவோ தெரியல. மாமா வீட்லேயே அம்பிட்டு சாப்பாடு கிடக்கு, இதில் போய் கடையில் வாங்கி எதுக்கு காசு வேஸ்ட்டு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? வேண்டாங்க மாமா.
ஓய் புரியுது புரியுது, அப்பா பக்கத்தில் உட்காந்துருக்கனால வேண்டான்றியா?
புரிஞ்ச சந்தோஷம்தான்.
சரி, ரெண்டு பேத்துக்கு ரைஸ் வாங்கிட்டு வரேன், போதுமா?
மாமாவுக்கு?
உங்கள் ரெண்டு பேத்துக்கு தான் ரைஸ் வாங்கிட்டு வரேன், எனக்கு வீட்டில் இருக்க அந்த சாப்பாடு போதும்னு சொன்னேன், சரியா?
ஐயோ வேண்டாங்க மாமா, எதுக்கு உங்களுக்கு செலவு, சும்மா இருங்க. மாமாவுக்கு வேணா வாங்கிட்டு வாங்க, எனக்கு வேண்டாம்.
ஓவரா சீன் போடாது, அப்பா பக்கத்தில் இருக்காங்களா? சரி சரி, நான் வாங்கிட்டு வரேன், சரியா? வைக்கிறேன். என்னம்மா என்னவா?
அது ஒன்றும் இல்லைங்க மாமா, வீட்டில் சாப்பாடு இருக்கு, கடையில் வாங்கிட்டு வரட்டா வாங்கிட்டு வரட்டான்றாரு. அதான் நான் வேண்டான்னு சொன்னேன், கேட்க மாட்டேங்கிறாரு.
காசு கையில் வச்சிருந்தாலே இப்படித்தாம்மா, எனக்கு ஏதாவது வாங்கிட்டு வரேன் வாங்கிட்டு வரேன், நான் வேண்டவே வேண்டான்னு சொல்லி போடுவேன். ஆனாலும் கேட்க மாட்டான், ஏதாவது வாங்கிட்டு தான் வருவான். வரும்போது சம்பள நாளும் இன்னைக்கு இல்லை, சம்பள நாள் இருந்தா தான் எதுவும் வாங்கிட்டு வருவான். சரி வரட்டும் வரட்டும்.
பி யார் வந்திருக்கான்னு பாரு. அம்மாயி ஆடித்தங்க வாடித்தங்க என் செல்ல புள்ள, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க நீங்க இந்த பனியில? பாத்திரம்லாம் கரைந்துச்சா அதான் கழுவி வச்சுக்கிட்டு இருக்கீங்க. என்னம்மா இது கொட்டுற பனியில தலைக்கு ஒரு ஸ்கார்ப்பு கட்டல, இந்த இப்படி ப கடு கடுன்னு இருக்க தண்ணியில பாத்திரம் விளக்கிட்டு இருக்கியே, உடம்பு சரியில்லாம போய் ஏதோ ஒண்ணுன்னா என்ன பண்றது? ஐயோ அதெல்லாம் உங்க ஆத்தா வந்து கழுவிக்குவா, நீ எதுக்கு இந்த வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு? ஏம்மா நீ வேற, நம்ம வீட்டில் இருக்கும்போதே எல்லா வேலையும் கற்றுக்கணும், அப்பதான் பெருசானோனையும் போகிற வீட்டில் யாரையும் எதிர்பார்க்க தேவையில்லாமல் இருக்கலாம். ஏண்டி நம்ம வீட்டில் இருக்கும்போது உன்னை நான் என்ன வேலை வாங்கியிருக்கேன்? ஒரு வேலை செஞ்சிருப்ப, நீ சாப்பிட்ட எச்சு தட்டை கூட நான் தான் எடுத்து ஊற்றுவேன், அப்படி சொகுசாக வச்சுருந்தேன். ஆனால் உன் பிள்ளையும் என்ன வேலை வாங்குற நீயே? ஆமாம் ஆமாம், நீ நம்ம வீட்டில் இருக்கும்போது சொகுசாக வச்சிருக்கவும் தான் இன்னைக்கு நான் இப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு கிடக்கிறேன். அப்பயே அடிச்சு உதச்சி மிதிச்சு ஏதோ ஒன்று பண்ணியிருந்தேன்னா இன்னைக்கு நானும் நல்லா உருப்படியாக இருந்திருப்பேன். ஏம்மா நமக்கெல்லாம் ஒத்த பிள்ளை வச்சிருக்கோம், அடிச்சு உதச்செல்லாம் நமக்கு வளர்க்க தெரியாதப்பா. எனக்கு பிள்ளையா பிறந்துட்டு எப்படித்தான் நீ இப்படி இருக்குன்னு தெரியலப்போ. வந்தோடனே உன் ராமாயணத்தை ஆரம்பிச்சிருவியே. கை கால்லாம் கழுவிட்டு வந்துடுறேன், உள்ள போ. ஆ சரிம்மா போ. வி அடுப்பை பற்ற வச்சு விட்டு சுடுதண்ணி காய வை. என்னடி பேசிக்கிட்டு இருக்க? புள்ளைய கேஸ் அடுப்பை பற்ற வைக்க சொல்ற, அதுல என்ன இருக்குது?
அதெல்லாம் பற்ற வச்சு அவளை வேலை வெட்டியெல்லாம் பாப்பா. அம்மாடி அம்மா, எனக்கெல்லாம் இந்த வயசுக்கு கேசட்டு பிள்ளையில வேலை செய்யறதுக்குன்னு அம்புட்டு பயம். எப்படித்தான் இந்த வேலையெல்லாம் பிள்ளைய வாங்குறாளோ. சரி நீ நவருமா நவரு, நான் பாத்திரத்தெல்லாம் கழுவிடுறேன். இல்லம்மா நான் கழுவி எடுத்துட்டு வரேன், நீங்கள் போங்க. ஆமாம் ஆமாம், பிள்ளைய வேலை வாங்கிட்டு நான் போகிறேன், நீ நவரு. இந்த இந்த பழமெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன், நல்லா சாப்பிடு சரியா? இங்கிட்டு வா இங்கிட்டு வா, நான் கழுவுறேன். ஐ நான் கழுவிக்கிறேன். ஆமாம் ஆமாம், நீ கழுவுவ. பனியில் உடம்பு சரியில்லாம படுத்துக்கிட்டீங்கன்னா அது வேற. வா வா, இந்த பக்கம் வா, இந்த பக்கம் வா. பேண்டெல்லாம் ஈரமான ஈரம், இதோட உள்ளே போய் இருந்தீங்கன்னா கால் விறுவிறுன்னு ஆயிடாது. ஐயோ சாமி, உடம்பு சரியில்லாம போயிருமா, படிக்கிற புள்ள வேற. வரவெடுப்பது மூட்டி விட்டோம்னா ஏதோ குளிர் காலத்துக்கு குளிர் காயறதுக்காவது ஆகும், எதுவும் இல்லை. எப்பா எம்புட்டு பாத்திரத்தை பிள்ளைய கழுவ வைக்கிறாளப்பா.
ம் பொண்ணு பார்த்துட்டு போனதோடு சரி, இன்ன வரைக்கும் என் ஃபோன் நம்பரை கண்டுபிடிச்சி எனக்கு ஒரு ஃபோன் பண்ணலாம், என்கிட்ட பேசலாம் அப்படின்ற எந்த எண்ணமாவது அவருக்கு இருக்கு? ம் ஒரு எண்ணமும் இல்லை. இதிலெல்லாம் படத்துல எல்லாம் இப்படி பொண்ணு பார்த்துட்டு போயிட்டாங்கன்னா கோயிலில் வச்சு பார்க்குறதும் குளத்தடியில் வச்சு பார்க்குறதும், ஏன் வீட்டில் அப்பா அம்மாலாம் இல்லாத போது தெரியாமல் வந்து பார்க்குறதுன்னு எப்படியெல்லாம் பார்க்குறாங்க. ஆனால் இவர் என்ன இப்படி இருக்காரு? இவராக பேசட்டோன்னு விட்டா இவர் ஃபோனும் பண்ண மாட்டார், ஒன்றும் பண்ண மாட்டார். நம்மளே பேசுறது தான் நல்லா இருக்கும் போல இருக்கே. ஐயோ, இருந்தாலும் ஒரு பக்கம் பயமாக இருக்கு. நம்மளே கூப்பிட்டோம்னா அலைஞ்ச மாதிரி இருக்கும்னு நினச்சிட்டாருன்னா என்ன பண்ணுறது?
ம்
சரி, கட்டிக்க போகிறவர் தானே, கூப்பிடுவோம். ஐயோ வேணாம் சாமி, அப்புறமேட்டுக்கு நம்மளே தான் நினச்சிக்குவாங்க. ஒரு பக்கம் கூப்பிடலான்னு தோணுது, ஒரு பக்கம் வேண்டானுது. என்ன பண்ண ஒன்றுமே புரியலையே.
உங்க அப்பா வந்தாங்களாம்ல, அப்பா என்ன சொன்னாங்க?
ஐயோ வேணாம் அம்மாயி, அப்பாயை பற்றி பேசினா அம்மாவுக்கு கோவம் வந்துடும், அப்புறம் அடிச்சு போடும்.
உங்க அப்பா இதான் சொன்னாங்க, இந்த மாதிரி அன்னைக்கு அடிச்சு கூட்டிட்டு வந்துட்டாலாம்ல. ஆ, உங்க அம்மாவுக்கு பைத்தியக்காரி, அவ அப்படிதான் பண்ணுவா, ரொம்ப அடிச்சு போட்டாளா?
ஆமாம், அன்னைக்கு எல்லாமே வச்சு சாத்து சாத்துன்னு சாத்திட்டாங்க.
பைத்தியக்காரி பைத்தியக்காரி, அந்த காலத்துல நான் அவளை அடிக்காம வளர்த்துட்டேன், அதனாலதான் இப்போ உன்னை அடிச்சு வளர்த்துக்கிட்டு இருக்கேன். நானும் அப்படி அடி உத மிதின்னு வச்சு வளர்த்துருந்தேன்னா இன்னைக்கு என்னன்னு தெரிஞ்சிருக்கும். நீங்க அப்பாயை பார்த்தீங்களா? ஆமாம்மா, இன்னைக்கு காலையில சந்தைக்கு போயிருந்தேன், அப்பதான் பார்த்தேன். பார்த்துட்டு தான் அவ சொல்ல வந்தா உன்னை பார்க்கணுன்னு வந்தேன். ஆ, அப்பாயி நல்லா இருக்காங்களா? ஆ நல்லா இருக்காங்கம்மா, நீ தான் கண்ணுக்குள்ளேயே இருக்குன்னாங்க. ஆமா, உனக்கு எப்போ லீவு? இந்த ஞாயிற்றுக்கிழமை லீவு. மொத்தமாக ஒரு மூணு நாள் நாலு நாள் அந்த மாதிரி லீவு எதுவும் வருதா என்ன? அம்மா ஆயுத பூஜையெல்லாம் வரும்ல, அப்போ தான் லீவ் விடுவாங்க. அப்படியா, சரி சரி. அப்போ உங்கள் அம்மாட்ட கேட்டு நான் வேணா ஊருக்கு கூட்டிகிட்டு போவா, அங்கே வரியா? சரி அம்மாயி, கூட்டிகிட்டு போங்க அம்மாயி, ஜாலியாக இருக்கும் அங்கே வந்தா. என்னவா உன் பேத்திக்கு? பேத்திக்கு என்ன குறைச்சது? என் பேத்திக்கு எப்போ லீவு என்னன்னு கேட்டுக்கிட்டு இருந்தேன். லீவா? ஏன் ஏண்டி பிள்ளையும் எங்கடி போறா வாரா, ஒரு விசேஷத்துக்கும் நீயும் கூட்டிட்டு போறதும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. பள்ளிக்கூடம் விட்டா வீடு, வீடை விட்டா காடுன்னு புள்ள வாழ்க்கையே இப்படியே போயிடுச்சு. இந்த புள்ள வயசுல எல்லாம் எல்லா பிள்ளைங்களும் எங்கெங்கெல்லாம் போறாங்க வராங்க. அதான் லீவுக்கு பிள்ளைய கூட்டிட்டு போலான்னு பார்த்தேன். ஆமா ஆமா, அவளையும் கூட்டிட்டு போயிட்டு எங்க வீட்டுல வேலை இல்லை, ஆமா, பத்து பதினஞ்சு பேருக்கு தினமும் சோறு குழம்பு ஆக்கி தள்ளுற. இருக்கிறது மூணு பேர். காலையில ஆக்கி வச்சுட்டு போனீங்கன்னா நான் மத்தியானத்துக்கு அதே தான், ராத்திரிக்கு அதே தான். என்னமோ விதவிதமா செஞ்சு சாப்பிட்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. அம்மா வயசுக்கு வர மாதிரி இருக்காமா? வயசுக்கு வர மாதிரி இருக்கும்போது அங்கே இங்கே கூப்பிட்டுக்கிட்டு இருக்காத. காலமே கெட்டு போய் கிடக்குது. பிள்ளைய நானே எப்படியோ வளர்த்துக்கிட்டு இருக்கேன். எவனாவது ஏதாவது ஒன்று சொல்லி இது பண்ணிவிட்டானா அப்புறம் நான் என்ன பண்றது? அப்படித்தானே எங்களுக்கும் இருந்திருக்கும். எங்களுக்கு டிமிக்கி கொடுத்துட்டு நீங்களாம் வந்தீங்களே, மறந்துடுச்சோ? இன்னைக்கு உங்க பிள்ளைங்களுக்குன்னா உங்களுக்கு வலிக்கு வலி வேதனை தெரியுது. அப்ப எங்களுக்குன்னா இழிச்ச வாய்த்தனம். ஏம்மா நீ வேறம்மா, கம்முன்னு இருமா. எங்கெல்லாம் அவன் கூட்டிட்டுலாம் போறதில்ல வர்றதில்ல. ஆமா ஆமா, எங்கேயும் பாவமும் வராம வீட்டுக்குள்ளே இருந்தீங்கன்னா நாளை பின்ன ஏதோ ஒரு விசேஷம் வச்சா எப்படி யார் வருவாங்கன்றது எனக்கு தெரியல. வீடே பால் காய்ச்சிட்ட உடனே புள்ள குத்த வச்சு உட்காந்துட்டானா என்ன பண்ணுவ? எந்த சொந்த சொந்தமே வேணாமா? அப்பா உன்ட்டெல்லாம் பேசி மனுஷன் ஜெயிக்க முடியாது. இந்தா காப்பி ஆறதுக்குள்ள குடி. ஐயோ வைய நான் எடுத்துக்கிறேன். பிள்ளை இந்த ஆயுத பூஜை லீவ் வருதாம்ல, பிள்ளைய வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன். ஏம்மா ஆயுத பூஜைக்கெல்லாம் வீட்டுல வேலை கிடக்குமா, கம்முன்னு இருமா நீ வேற. என்னடி வேலை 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 வேலை, உனக்கு என்னைக்கு தான் வேலை இல்லாம இருக்குது? நீ ஏன் உன்னைய நான் கூப்பிடுறேன், பிள்ளைய தானே கூப்பிடுறேன். ரெண்டு பேத்துக்கு என்னத்தை போய் சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க? தம்பியும் அங்க வேலைக்கு போயிருது நைட்டு பகலுன்னு, நீயும் இங்கிட்டு போயிடுற, அப்புறம் என்னடி? நான் ஒத்தையா இருக்கணும். ஆ நானும் ஒத்தையா இல்லையா? அத்தனை வருஷமா கிடக்குறேன் அந்த ஒத்த வீட்டுக்குள்ள. அம்புட்டு பெரிய மலையில மழை வந்தாலும் வெயில் அடிச்சாலும் குரங்கு கரடி சிங்கம் புலி கரடின்னு எது வந்தாலும் நாங்க இருக்கலையா? என்ன ஒத்தையா இருக்கலாம்? ஒத்தையா புள்ளைய கூட்டிட்டு போறேன், அவ்வளவுதான் சொல்லிட்டேன். ஏம்மா என்னம்மா நீ என்ன புள்ளைய என்னமோ நான் கூட்டிட்டு போய் நானே வச்சுக்கிறேன்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்க? ஆ நான் கூட்டிட்டு போறேன், நம்ம வீட்டுல தான் இருக்குது, வேற எங்க போகுது? நான் ஒரு ரெண்டு மூணு நாள் என் வீட்டுல இருந்துட்டு தான் வரட்டுமே. ஏன் என் பேத்தி என் வீட்டுல வச்சுக்க கூடாதா? ஆ சரி, உன்னை நான் என்னத்த சொல்ல முடியும், கூட்டிட்டு போ. ஆ அப்ப நாளைக்கு கூட்டிட்டு போயிட்டு ஆயுத பூஜை லீவுக்கு கூட்டிட்டு வரட்டுமா? நாளைக்கு கூட்டிட்டு போறியா? என்னம்மா பேசிக்கிட்டு இருக்க? அப்புறம் நானும் வேலைக்கு போயிட்டேன்னா அப்புறம் வீட்டு வேலையெல்லாம் யார் பாக்குறது? ரெண்டு பாத்திரம் கழுவி ஒரு வீட்டை கூட்ட முடியாதாடி? இது ஒரு பெரிய வேலையா? ம் பிள்ளைய நாளைக்கு கூட்டிட்டு போறேன், ஒரு வாரம் இருந்துட்டு நதி ஆயுத பூஜைக்கு வீட்டுக்கு கூட்டிட்டு வரேன். சரி என்னமோ பண்ணு, ஆனா உன் மாப்பிள்ளை வந்தா அவர்கிட்ட கேட்டுட்டு பண்ணு. சரி என் மாப்பிள்ளை கிட்டே நான் கேட்டுக்கிறேன். இப்ப என்ன?
நல்லா இருக்குல்ல இந்த படம்?
ஏன் ஆமாண்டா சூப்பரா இருக்கு. என்னோட நம்பருக்கு அதை சென்ட் பண்ணி விடு.
ஏ அப்படியே பார் லூசு.
ஏ சும்மா லூசு லூசுன்னு சொல்லிட்டு இருக்காதுடா, அப்புறம் எனக்கு கோவம் வந்துட்டு சொல்லிட்டேன்.
லூசுன்னு சொல்லாம டைட்டு நான் சொல்ல முடியும்?
பாரு பாரு, நீ என்னை ஓட்டுறதுக்கு உனக்கு பாரு.
சரி சரி, உன் நம்பருக்கு சென்ட் பண்ணி விடுறேன், போதுமா?
ம் பண்ணிவிடு, நான் வீட்டில் போய் பிள்ளைங்களோட சேர்ந்து பார்த்துப்பேன்.
நம்ம ஏதாவது வேலைன்னு பார்க்கும்போது தான் ஃபோன்லாம் வரும்.
ஏன்டா புது நம்பரா இருக்கு?
பேலன்ஸ் ஏதோ முடிய போகுதுன்னு சொல்லிட்டு ஏதோ ஃபோன் காலாக இருக்கும், கட் பண்ணி விட்டு நான் ஏற்றி விட்றேன்.
என்ன கட் பண்ணி விடுறாரு?
ஏ இந்த படத்தையும் ஏற்றி விடவா?
ஆ ஏற்றி விடு ஏற்றி விடு. நீங்கள் நைட்டு முடிஞ்ச அளவுக்கு பார்க்குறேன், மீதியே நாளைக்கு நாளான்றைக்குன்னு பார்த்துக்கிறேன்.
ஒரு படத்தை எடுத்தா அன்னைக்கே பார்த்து முடிக்கணும், அப்பதான் அந்த படத்தோட த்ரில்லிங் தெரியும்.
எனக்கு எந்த த்ரில்லிங்கும் வேணாம். நைட்டு நான் நேரமாக படுத்தாதான் காலையில் நேரமாக எந்திரிக்க முடியும். உனக்கு என்னப்பா, நீ உனக்கு எந்த கவலையும் இல்லை.
யாருடா இது போனை நொய்யு நொய்யின்னு அடிச்சுக்கிட்டே கிடக்கிறது? கட் பண்ணி விடுவோம். டங்.
ஏய் எமர்ஜென்சியாக இருக்க போதுடா, எட்ரா.
நாங்கள் ஒரு நேரத்தில் ஒரு வேலை மட்டும்தான் செய்வோம், ரெண்டு வேலை எங்களால் செய்ய முடியாது.
ஆனால் வாய் மட்டும் பாரு, காது கிழிய அடிப்பான்.